அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் மறைவுக்கு பின்னர் ஓபிஎஸ் அணி, Sasikala அணி என Aiadmk பிரிந்துள்ள நிலையில் தற்போது எடப்பாடி அணி, தினகரன் அணி என மேலும் சில்லாக சிதறியுள்ளது Aiadmk. இதனிடையே திகார் சிறையிலிருந்து வெளியே வந்த தினகரன் கட்சியை விட்டு தன்னை யாரும் நீக்க முடியாது என்றும் தான் கட்சி பணியில் நீடிப்பதாகவும் கூறி பரபரப்பை கூட்டினார். கட்சி மற்றும் ஆட்சி நிர்வாகத்தை கைப்பற்ற தினகரன் நினைப்பதை அறிந்த எடப்பாடி அணியினர் ஒன்றிணைந்து இன்று ஆலோசனை நடத்தியுள்ளனர். Sasikala வை சந்திக்கும் பொருட்டு தினகரன் காலையில் பெங்களூரு கிளம்பி சென்ற நிலையில் தலைமைச் செயலகத்தில் அமைச்சர்கள் சந்தித்து ஆலோசித்துள்ளனர். ஆலோசனைக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய நிதியமைச்சர் Jayakumar, ஏப்ரல் 17ஆம் தேதி நாங்கள் என்ன முடிவு எடுத்தோமோ அதில் உறுதியாக இருக்கிறோம். யாருடைய தயவும் இன்றி ஜெயலலிதா ஆசியுடன் அவருடைய வழிகாட்டுதலுடன் Edappadi Palanisamy தலைமையில் ஆட்சி நடைபெறுகிறது என முகத்தில் அறைந்தது போன்று கூறியுள்ளார். ஆக கட்சியிலும் ஆட்சியிலும் இடமில்லை என்று டிடிவி Dhinakaran உக்கு கதவை சாத்திவிட்டனர் Edappadi Palanisamy அணியினர். இதனால் Aiadmk மேலும் பல அணிகளாக சிதறும் நிலை ஏற்பட்டுள்ளது. நன்றி.